எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி தான். நான் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாஸ்ட் அவுட்டு, கெமிஸ்ட்ரி கிராஜுவேட்டு, மூணு வருஷ டிகிரி தான் முடிச்சுட்டு உடனே வந்து இன்ஸ்டியூட்டில் சேர்ந்துட்டேன். அப்புறம் இன்ஸ்டியூட்டுக்கு தொடர்ந்து கண்டிப்பாக வருவேன். எப்போவுமே கிளாஸ் பேட்சுக்கு லீவே போட்டது கிடையாது. நான் கிளாஸ் பேட்ச் டைமில் எல்லா நாளுமே அட்டன் பண்ணேன். அப்புறம் டெஸ்ட் பேட்சும் அப்படி தான். அதாவது இன்ஸ்டியூட் சொல்கிற பாதையில் ராஜா சார் சொல்கிற மாதிரி ஓடிட்டே இருந்தோம்னா ஈஸியாக வேலை கிடச்சிரும். அதாவது கஷ்டமே படக்கூடாது. வேலைக்கு போகிறதுக்காக வந்திருக்கோம், ஒரே காரணம் தான் வேணும் படிக்கிறதுக்கு, வேலைக்கு போகணும், அவ்வளோதான். அதை எடுத்துகிட்டு சார் சொல்கிற மாதிரி கரெக்டாக படித்தா ஈஸியாக வேலை கிடச்சிரும். எனக்கு வீட்டில் தான் அப்படிங்கிறதுனால தங்கி படிக்கிறதுனால சாப்பாட்டுக்கு ட்ரெஸ்ஸு துணி துவைக்கிற அந்த மாதிரி வேலைலாம் இருக்காது. அதனால் ஈஸியாக படித்து கிளியர் பண்ணிட்டேன். அப்புறம் thanks வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எனக்கு கிளாஸ் பேட்ச் எடுத்த இங்கிலீஷ் மேம் நந்தினி மேம் அவங்களுக்கு thanks சொல்லணும். நான் போன sbi பிஓ கிளியர் பண்ணதிலே சொல்லணும்னு நினச்சேன், அப்புறம் எனக்கு மறந்தே போயிட்டு. அவங்க வந்து கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் தான் எங்கள் எல்லாருக்கும் இங்கிலீஷ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கு. அதே மாதிரி எல்லாருமே எல்லா செக்ஷனுமே படிங்க. இங்கிலீஷ் வந்து சரியான அப்பர் ஹேண்டு கொடுக்கும் உங்களுக்கு, நிறைய பேர் போட மாட்டாங்க. அதனால் நம்ம அது போட்டோம்னா ஆல்ரெடி நம்ம மற்றவங்களோட பத்து மார்க்கு கூட இருப்போம் எல்லா அந்த செக்ஷனில். அதனால் அந்த மேமுக்கு கண்டிப்பாக thanks. ராஜா சார் கண்டிப்பாக thanks. நான் ஏற்கனவே எல்ஐசி ஏடிஓவும் கிளியர் பண்ணியிருந்தேன். அதில் எனக்கு அதை சூஸ் பண்ணாமல் அதோட பெட்டர் ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு ஒரு கரியர் டெசிஷன் எடுக்கவும் ஹெல்ப் பண்ணார். எப்போவுமே என்ன டவுட்னாலும் சார்கிட்ட எப்போனாலும் ஃபோன் அடித்து கேட்டுக்கலாம். இன்ஸ்டியூட்டுக்கு ரொம்ப thanks. அதே மாதிரி இன்ஸ்டியூட்டில் உள்ள என்விரான்மெண்ட்டு எப்போனாலும் நம்ம வந்து படிச்சுக்கலாம். பையங்களுக்கு கேர்ள்ஸுக்கும் அதே மாதிரி தான். இன்ஸ்டியூட்டுக்குள்ளே வந்தாலே அப்படியே படிக்கணும்னு தோணும். அவன் படிக்கான், நம்மளும் படிக்கணும், அவன் வேலைக்கு போயிடுவான் போல, நம்ம கண்டிப்பாக படித்தே ஆகணும், எல்லோரும் படிக்காங்க, அவங்கள தாண்டி நம்ம மார்க் எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அதனால் அந்த என்விரான்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks. ஆன்லைனில் நம்ம டெஸ்ட்டு போடுறோன்னா போடுறப்ப ஏதாவது ஒரு நேம் எடுத்து வச்சுக்கணும். இந்த நேமை நம்ம நாளைக்கு தாண்டணும், இவர் தான் நம்ம காம்படிட்ரு, அந்த மாதிரி ஒரு லெவல் வச்சு வச்சு தாண்டி தாண்டி அப்படியே படிச்சிங்கன்னா ஈஸியாக மேலே வந்துடலாம். நல்லா படிங்க. இன்ஸ்டியூட்டுக்கு லீவ் போடாமல் வாங்க. கிளியர் பண்ணாதவங்க அது மாதிரி ராஜா சார்கிட்ட என்ன டவுட்னாலும் கேட்டுக்கோங்க, ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். Thank you.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.